அடுத்தபடியாக கோவை மண்டல டிடிஆர்எஸ்ஆர் பெரியசாமி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம்.
அங்கே அங்கே.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிறவங்களுக்கு வணக்கம். மேடைக்கு கீழே இருப்பவர்களுக்கு வணக்கம். தயவு செய்து பேர் சொல்லிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அனைவரும் பேச வேண்டிய ஒரே காரணத்துக்காக சுருக்கமா ரெண்டு கருத்தை சொல்லிட்டு, இன்னைக்கு நம்ம எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
சுருக்கமா.
இந்த பென்ஷன் ஒண்ணு இல்லைன்னா நம்ம வந்திருக்குமா? நினைச்சு பாருங்க, தயவு செய்து நினைச்சு பாருங்க. புதிய தொழிலாளி பயந்துக்க வேண்டாம். ஒப்பந்தத்தின் பிரகாரம் தொண்ணூத்தி எட்டுல பணியில் சேர்ந்தவர்களுக்கு பென்ஷன் உண்டுன்னு இருக்கு. அதுக்கு உண்டான வேறுபாடெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து தயவு செய்து நம்மளுடைய இலக்கு அடுத்தது என்னன்னா, அனைவரையும் ஒன்றிணைத்து, என்னங்க ஒன்றிணைத்து நமது தொண்ணூத்தி எட்டுல எப்படி தனித்தன்மையாக இருந்தோமோ அதன் மீது அதே அதன் மீது அதை எப்படி அதை நம்ம கொண்டு சென்றோமோ அதே மீது மீண்டும் கொண்டு சென்று அனைவரையும் ஒன்றாக இணைத்து போராடினால்தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி நன்றி கூறி வரவேற்கிறேன். வணக்கம்.